கர்நாடகா மாநிலத்தைச் சேர்ந்த நடிகையான madhumitha தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னட மொழி தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளில் அதிக அளவு நடித்து ரசிகர்கள் மனதில் தனக்கென்று ஒரு இடத்தை பிடித்து விட்டார். இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு கன்னட புராண தொலைக்காட்சியின் தொடரான ஜெய் ஹனுமான் என்ற தொடரில் லட்சுமி தேவியாக நடித்த மூலம் பெருவாரியான ரசிகர்கள் எண்ணிக்கையை பெற்றவர்தான் madhumitha. மேலும் இவர் ஸ்டார் ஸ்வர்ணா என்ற கன்னட தொலைக்காட்சியில் வெளியான கன்னட நிகழ்ச்சியான புட் முள்ளி என்ற நிகழ்ச்சியின் மூலம் நடிக்க ஆரம்பித்தார். madhumitha இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஸ்டார் மாவில் ஒளிபரப்பான மனசுனை மனசை என்ற தொடரில் நடித்ததன் மூலம் தெலுங்கு திரையிலும் அறிமுகமானார். இரண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு ஜீ தமிழில் பிரியாத வரம் வேண்டும் என்ற சீரியலில் நடித்த மூலம் இவரது நடிப்பிற்கு இந்த சீரியல் திருப்பு முனையாக இருந்தது என்றே சொல்லலாம். மேலும் பிரியாத வரம் வேண்டும் என்ற தொடரில் நடித்த இவருக்கு தமிழன் பிரபல தொலைக்காட்சி சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் தொடரில் நடிக்கக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கப்பெற்றது. இந்த வாய்ப்பை தக்க முறையில் பயன்படுத்தி தன்னுடைய அபார நடிப்பு திறனை வெளிப்படுத்தி இருக்கக்கூடிய இவர் இல்லத்தரசிகள் வீட்டில் ஜனனியாகவே வாழ்ந்து வருகிறார். சமூக வலைத்தளங்களில் படு பிஸியாக இருக்கக்கூடிய எதிர்நீச்சல் madhumitha அவ்வப்போது கவர்ச்சியான புகைப்படங்களை வெளியிட்டு ரசிகர்களை தன் பக்கத்தில் வைத்துக்கொள்ள விருப்பப்படுகிறார். அந்த வகையில் இவர் தற்போது கிளாமரான உடை அணிந்து கொண்டு எடுத்துக்கொண்ட புகைப்படங்களை தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் பகிர்ந்திருக்கிறார். இதனை பார்த்து வரும் ரசிகர்கள் அனைவரும் அச்சச்சோ பிடிச்சிருக்கு, உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குன்னு பாடல் வரிகளை பாடி மதிமயக்கி வருகிறார்கள். இந்த புகைப்படத்தில் பார்ப்பதற்கு அரேபிய குதிரை போல வாட்ட சாட்டமாக நளினத்தோடு தனது மேனி அழகை பக்குவமாக வெளிப்படுத்தியிருப்பதை ரசிகர்கள் அனைவரும் பா என்ன ஷேப்புன்னு சொல்லி கமெண்டில் பதிவிட்டு வருகிறார்கள். இந்த ஷேப் இதுவரை உடை அணிந்து இவர் புகைப்படங்களை வெளியிட்டதில்லை என்ற ஷாக்கில் இருக்கும் ரசிகர்கள் அனைவரும் அடி அடியாத்தி இது என்ன ஃபீலு என்ற பாடல் வரிகளையும் பாடி ஒரு பக்கம் இவரை பார்த்த ஏக்கத்தில் இருக்கிறார்கள். இந்த புகைப்படத்தை பார்க்கும் யாரும் எளிதில் இந்த புகைப்படத்தில் விட்டு கண்ணை எடுக்க மாட்டார்கள். அந்த அளவு ஜூம் செய்யாமலே மேனி அழகு அப்படியே பார்க்கக்கூடிய வகையில் உள்ளது என்று குறிப்பிட்டு வருகிறார்கள். கருப்பு உடையில் மெர்சலான லுக்கில் உடலை வளைத்து நெளித்து தந்திருக்கும் போஸ் கண்களை கட்டி காட்டில் விட்டது போல தடுமாற வைக்கிறது என்றும் கூறுகிறார்கள். இதனை பார்த்தால் சரக்கடிக்காமலே போதை ஏறியக்கூடிய வகையில் இருக்கிறது என்றும் சில ரசிகர்கள் கமெண்ட் செய்து வருகிறார்கள். உங்களுக்கு இந்த புகைப்படங்களை பார்க்கும்போது என்ன தோணுதுங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை தட்டிட்டு போங்க. வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோ பதிவில் முன்னாடி சொன்ன மாதிரி எப்படி தான் ஐநூறுரூவா சம்பாதிக்கிறது அப்படிங்கிறதுக்கான தகவலை நான் இப்போ உங்களுக்கு சொல்லிடுறேன். ஆக்சுவலாக நம்ம ஷேர் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணி தான் சம்பாதிக்க போகிறோம்.
இதில் உங்களுக்கு என்னென்ன தேவை அப்படிங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, மினிமம் உங்கள்கிட்ட முப்பதாயிரரூவா பணம் இன்வெஸ்ட்மெண்ட் கண்டிப்பாக வேணுங்க. உங்கள் பேரில் ஒரு demat account வேணும். demat account இல்லைன்னா கூட பரவாயில்லை, நான் ஒரு கீழே இந்த வீடியோ கீழே ஒரு லிங்க்கு கொடுத்துருக்கேன். அந்த லிங்க்கை கிளிக் பண்ணிங்கன்னா அலைஸ் ப்ளூவில் நீங்கள் demat account ஈஸியாகவே ஓப்பன் பண்ணிக்கலாங்க. அது மேக்ஸிமம் டூ டேஸில் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முப்பதாயிரரூவா இன்வெஸ்ட்மெண்ட் வேணுங்க. கண்டிப்பாக நம்ம டெய்லியும் ஒரு க்ரூட் ஆயில் கால் கொடுத்துருவோம். நம்ம கொடுக்குற டைமிங் பார்த்தீங்கன்னா ஃபைவ் தேர்ட்டி டு இல்லை six six o'clock evening. இது ஒரு கால் கண்டிப்பாக கொடுத்துருவோம். கண்டிப்பாக இதில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு தாங்க அதிகம். நாங்கள் பத்து வருஷமாக இதில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வரைக்கும் எங்களுக்கு மேக்ஸிமம் ஃபெயிலியருங்கிறது இருந்தது இல்லை. இருந்தாலும் நம்ம ஒரு ரிஸ்க்கோடு போகணுன்னா ஒரு நாளைக்கு மினிமம் ரிஸ்க்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு எட்நூறுரூபாயிலேருந்து ஆயரூவா வச்சுக்கலாங்க. நம்ம ப்ராஃபிட்டை கண்டிப்பாக ஆயரூவா எதிர்பார்க்கலாம். ஆனால் நமக்கு போதுமானது ஐநூறுரூவா. ஐநூறுரூவா நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஐநூறுரூவாய் ஒரு லாபத்தோடய வெளியில் வந்துடலாங்க. கண்டிப்பாக நீங்கள் உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறது தான் என்னுடைய கருத்து. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வீடியோ கீழே உள்ள டெலகிராம் சேனலில் லிங்க்கில் ஜாயின் பண்ணிங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா இதில் ஒரு மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். அந்த மெயிலுக்கு நீங்கள் ஹாய்னு ஒரு மெசேஜ் அனுப்பி உங்கள் நம்பரையும் ஆட் பண்ணுங்கள். நாங்கள் கண்டிப்பாக உங்களை தொடர்பு கொண்டு பேசுகிறோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.